இப்போ prashant kishor க்கு அழைத்து வந்து Adhav Arjuna விஜயை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு போவதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கு. இந்த இந்தி ஒழிப்பை இந்தி மாநிலத்திலிருந்து இந்தி மாநிலத்தில் முதலமைச்சராக பீகாரில் முதலமைச்சராக போகிற prashant kishor ஐ கொண்டு வந்து கைது போடணும், எப்படி போடுவார்? அடிப்படை அறிவு வேண்டாமா? இவர்களுக்கு என்ன நோக்கம்னா, தமிழ்நாட்டில் எப்படியா லாட்ரி கொண்டு வந்தோம். தமிழ்நாட்டில் லாட்ரி 20,000 கோடி ரூபாய் வியாபாரம். தமிழ்நாட்டு அனைத்து கட்சிகளுக்கு பணம் கொடுக்கறது யார்? மணல் மாஃபியா, மது மாஃபியா, இப்போ லாட்ரி மாஃபியா. விஜய் கட்சி கூட இருக்குது, பல கட்சிகள் கூட இருக்குது. பல லாட்ரி மாஃபியாக்கள், மணல் மாஃபியாக்கள், மது மாஃபியாக்களை கொண்ட கட்சி தான் திமுக, அதிமுக. பல ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அங்கே இருக்காங்க. அதனால் இவர்களுடைய பாட்சா விஜய் பாட்சா அங்கே திமுக அதிமுக பலிக்காது.
tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, தவெக முதலாம் ஆண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு துவக்க விழான்னு சொல்லிட்டு நடத்தினாங்க மகாபலிபுரத்தில். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய நபர்கள் பேசினாங்க. prashant kishor பேசினார், Adhav Arjuna பேசினார், விஜய் அவர்கள் பேசினாங்க, இது மாதிரி நிறைய நபர்கள் பேசினாங்க. இது அதில் வந்து Adhav Arjuna பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து, விஜய் அவர்களை பார்த்து தான் அவங்களுடைய உடையிலிருந்து நிறைய விஷயங்களை வந்து காப்பி பண்ணுறீங்க, என் தலைவனா பார்த்து நீங்கள் வந்து ஏன் காப்பி அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசியிருந்தார். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ prashant kishor க்கு அழைத்து வந்து Adhav Arjuna விஜயிடம் விஜயை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு போவதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கார். தானாக வந்தால் விஜய்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படாது. அப்போ prashant kishor ஓடு வந்தால்தான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார் விஜய். விஜய்க்கும் அரசியல் தெரியாது, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அரசியல் தெரியாது, prashant kishor உக்கும் தமிழ்நாட்டு அரசியல் தெரியாது. மூன்று பேரும் அரசியல் முட்டாள்கள். அப்போது john arokiyasamy சீன்லேயே இல்லை. எப்படி மூணு பேர் முட்டாள்ங்க சொல்கிறேன்னா, இந்தி ஒழிப்பு, மும்மொழி கொள்கையில் இந்தி ஒழிப்பு பிரதான கொள்கை. இந்த இந்தி ஒழிப்பை இந்தி மாநிலத்திலிருந்து இந்தி மாநிலத்தில் முதலமைச்சராக பீகாரில் முதலமைச்சராக போகிற prashant kishor ஐ கொண்டு வந்து கைது போடணும், எப்படி போடுவார்? அடிப்படை அறிவு வேண்டாமா?
இல்லை, அதுலேயுமே வந்து கெட் அவுட்னு மட்டும்தான் இருந்தது. அதுக்கு பின்னாடி என்ன எதுவுமே இல்லையே.
இல்லை, என்ன எது எது get out? Hindi get out, Hindi get out, வேற ஒன்றும் இல்லை.
அப்படி எங்கேயுமே விஜய் சொல்லவே இல்லைங்கய்யா.
எங்க இல்லை விஜய் சொல்லலைன்னா கூட அதுதானே கெட் அவுட்டு. இல்லை விஜய் கெட் அவுட்டா?
இல்லை, இங்கே வந்து இதுக்கு முன்னாடி வந்து ட்விட்டரில் வந்து கெட் அவுட் மோடின்னு ட்ரெண்ட் ஆச்சு, கெட் அவுட் ஸ்டாலின் ட்ரெண்ட் ஆச்சு.
ஆ
அது மாதிரி இவரும் கெட் அவுட்னு போட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை பின்னாடி சேர்த்திருந்தா பரவாயில்ல, எதுவுமே இல்லையே.
இல்லை, அவர் வந்து இந்தியை தான் கெட் அவுட்டுங்கிறாரு. இதை எப்படி பிரசாந்த் கைது போடுவார்? prashant kishor எப்படி கைது போடுவார்? பீகார் முதலமைச்சர் ஆனார்னா இந்தி பேசுகிற மாநிலத்தில் ஒரு முதலமைச்சராக முயற்சி செய்கிறவர் இந்திய கெட் அவுட்னு சொல்லி எப்படி கைது போடுவார்? அப்போ அடிப்படை அரசியல் அறிவு வேண்டாம். ஆ அப்போ இவர்களுக்கு அரசியலே தெரியாது. ஆனால் நேரடியாக 40 சீட்டு தர்றேன் முதலமைச்சரா, நேரடியாக 40 சீட்டு எனக்கு வேண்டாம், நேரடியாக முதலமைச்சர். இந்த அரசியலே தெரியாத அந்த அறிவிலிகள் எப்படி எடுத்தோடனே மக்கள் 30% ஓட்டை போட்டு முதலமைச்சரை நாட்களில் உட்கார வைப்பான்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இவர்களுக்கு அரசியல் தெரியாது. இவர்கள் அரசியலை விஜய்க்கு சொல்லிக் கொடுப்பதோ இல்லை. அதனுடைய விளைவு தான் நீங்கள் இந்த இந்தி கெட் அவுட் என்கின்ற வார்த்தையை நேரடியாக விஜயிட கொண்டு போய் சேர்க்க தவறிவிட்டார்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்கள் தான் முதலமைச்சர், முதலமைச்சர், முதலமைச்சர். இப்படி தான் சரத்குமார் சொன்னாங்க. சரத்குமார் இப்போ எங்கே போனால் ராத்திரி 12 3 மணிக்கு எந்திரிச்சு bjp போய் சேர்ந்துட்டார். இப்படி தான் டி ராஜேந்தர் கட்சி நடத்தினார், தமிழக மறுமலர்ச்சி கழகம்னு. நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் தான் முதலமைச்சர், ஆளையாக காணோம் இப்போ. அடுத்து முதலமைச்சர் யார்? ராமராஜன். பல முதலமைச்சர் தமிழில் கடந்து போயிட்டான். விஜயகாந்த் முதலமைச்சர் போய் ஜெயலலிதாவுடைய ஜோதியில் கலந்து 29 எம்எல்ஏ கடைசியில் இப்போ 1.5% ஓட்டு கூட இல்லை. இப்படியான பல முதலமைச்சர்களை பார்த்த நாடு தான் தமிழ்நாடு. அதில் இப்போ கடைசியாக யார் இருக்கா? விஜய் இருக்கிறார். அரசியலே தெரியாத ஒருவர் முதலமைச்சராக வேண்டும் என்று விரும்புகிறார். அவருக்கு அரசியல் சொல்லிக் கொடுப்பதற்கு பீகார்லேருந்து prashant kishor உம், கோயம்புத்தூர்லேருந்து கள்ளலாற்றி மார்ட்டினுடைய மருமக ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் தான் அரசியல் ஆலோசகர்கள் இவர்கள். அதாவது நீங்கள் முகமது பின் துக்ளக்குன்னு ஒரு படம் வந்தது. துக்ளக்கும் அரசியல் தெரியாது, துக்ளக்குடைய மந்திரிகளுக்கும் அரசியல் தெரியாது. அதே நிலைமை தான் அலிபாபா 42 படத்தில் வந்த கதை தான்.
ஐயா இடையீட்டுக்கு மன்னிக்கணும், அவர் வந்து lottery martin உடைய மருமகன்னு சொல்லாதீங்க. ஏன்னா வந்து இப்பதான் வந்து அவருடைய மகன் சொல்லியிருக்காங்க குடும்பத்துக்கும் இதுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
மருமக இப்போ சொல்லியிருக்கேன், மகன் சொல்லியிருக்கேன், எல்லாம் சொல்லாதீங்கண்ணே. சம்மந்தம் ஆமாம் ஆமாம், குடும்பத்துக்கு சம்மந்தமே இல்லைன்னா லாட்ரி மருமகன் தானே அவரு.
மருமகன் தாங்க ஐயா, இருந்தாலும் வந்து அவர் எடுக்கக்கூடிய தனிப்பட்ட வேலை, அந்த விஷயம் பர்சனல் ஒர்க்கு வேற, வேலைகள்ன்றது வேற. அரசியல் ரீதியாக அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளோ அதுக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
இல்லைம்மா, 20,000 கோடி ரூபாய் லாட்ரி வியாபாரம். அதுக்காகத்தான் prashant kishore ஐ கூட்டிகிட்டு வந்து விஜய், அதிமுக, திருமாவளவன் இவர்களை ஒன்றிணைத்து அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நினைக்கிறாரு. கைப்பற்றின பிறகு என்ன நடக்கும்? 20,000 கோடி ரூபா லாட்ரி வியாபாரம் நடக்கும். அப்போ குடும்பத்துக்கு போய் சேராதான், குடும்ப லாட்ரி தொழில் இல்லையா? இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எப்படி இவ்வளோ 1000 கோடிக்கு சொந்தக்காரரானார்? டெய்ஸியை கல்யாணம் பண்ணதுனால தானே, மார்ட்டின் மருமகள் டெய்ஸியை திருமணம் செய்தனால தான் இன்றைக்கி 1000 கோடி 2000 கோடி. இல்லைன்னா அவர் தாம்பரம் கிறிஸ்டின் காலேஜில் படிக்கும்போது சாப்பாட்டுக்கு மூர் மார்க்கெட்டில் பழைய ஷூவை வாங்கி கொண்டு வித்துட்டு இருந்தார், ஸ்போர்ட்ஸ் மேன். உனக்கு எப்படி பல ஆயிரம் கோடி வந்தது? மாமனார் காசு தானையா? அது எப்படி குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் சொல்ல முடியும்?
இல்ல, பர்சனல் வேற வேலை வேற அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க.
எல்லாம் ஒண்ணுதான். யாரை ஏமாற்றுகிறீர்கள்? எல்லாம் ஒண்ணுதான். இவர்களுக்கு என்ன நோக்கம்னா, தமிழ்நாட்டில் எப்படியா லாட்ரி கொண்டு வந்தோம். தமிழ்நாட்டில் லாட்ரி 20,000 கோடி ரூபாய் வியாபாரம். அது சபரீசன் ஸ்டாலின் ஒத்துக்கல. இப்போ அதிமுக எடப்பாடி வந்தால் லாட்ரி வரும், 20,000 கூட வியாபாரம் நடக்கும். யாருக்கு? மாப்பிள்ளைக்கு. இதுக்கு மாமனார் இப்போ ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கார். இது எப்படி குடும்பத்துக்கு தொடர்புலாம் போகும்? ஆக இந்த அரசியலே லாட்ரி அரசியல் தான். தமிழ்நாட்டில் பெரிய அரசியல் லிக்கர் அரசியல், மது அரசியல், மணல் மாஃபியா, மணல் மாஃபியா, மது மாஃபியா, லாட்ரி மாஃபியா, இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். தமிழ்நாட்டு அனைத்து கட்சிகளுக்கு பணம் கொடுக்கறது யாரு? மணல் மாஃபியா, மது மாஃபியா, இப்போ லாட்ரி மாஃபியா. விஜய் கட்சி கூட இருக்குது, பல கட்சிகள் கூட இருக்குது. பல கட்சிகளுக்கு மாநாடு, அத்தனை கட்சிகளுக்குமான பொருளாதார பின்னணி யார் கொடுக்குறா? Aadhav Arjuna தான் கொடுக்குறார். அப்போ எப்படி தொடர்பு இல்லாமல் போகும்?
காப்பி அடிக்கிறாங்க, என் தலைவரை பார்த்து எங்க தலைவரை பார்த்து நீங்க ஏன் காப்பி அடிக்கிறீங்க, அப்போ முதல்வர் கூட வந்து என் தலைவருக்கு ஃபேன் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லாம் சினிமாக்காரன் பூராம ஃபேனு ஏசி எல்லாம் சொல்லத்தான் செய்வான். திமுக கருணாநிதி இப்போ இல்லை. கருணாநிதி இருந்திருந்தால் இதுக்கு சரியான பதில் கிடைச்சிருக்கும். கருணாநிதி எப்போ அரசியலுக்கு வந்தார்? விஜய் எப்போ அரசியலுக்கு வந்தார்? திமுக எப்போ ஆட்சிக்கு வந்து, திமுக எப்போ அதிகாரத்துக்கு வந்து, விஜய் எப்போ அதிகாரத்துக்கு வந்தார்? யாரை யாரை பார்த்து காப்பியடிப்பு பேசுவதற்கு சொல்லாடல் அருமையாக இருக்கும். என் தலைவன் தான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காங்க. பல பேர் காணாமல் போயிட்டான், முதலமைச்சரே காணாமல் போயிட்டான். சரத்குமார்லேருந்து ராமராஜன்லேருந்து விஜயகாந்திலிருந்து டி ராஜேந்தர் வரை பல முதலமைச்சர்கள், சிவாஜி கணேசன் உட்பட பல பேர் முதலமைச்சராக வந்து இப்போ அடிச்சுவடே இல்லை. அதே அந்த வரலாற்றில் இப்போ விஜய் நிற்கிறார். எப்படியாவது விஜய் கொண்டு போய் ஏடிஎம்கே சேர்த்தணுங்கிறதா ஆதவ் அர்ஜுனுக்கும் பிரசாந்த் கிஷோருக்குமான அஜெண்டா. ஆனால் நீங்கள் பில்டப் பண்ணி ஏற்றி கடைசியில் கொண்டு எங்கே நிறுத்துறது? முட்டுச்சந்தில் நிறுத்துறது. வழியே இருக்காது. அங்கே நின்றுக்க எடப்பாடி வந்து உன்னை காப்பாற்றிக்குவார். இதுதான் இவருடைய எதிர்கால திட்டம். இது எப்போ நடக்கும்? அக்டோபர் மாதம் நடக்கும். அதுவரை இப்படித்தான் அரசியல் ஓடிக்கொண்டே இருக்கும். விஜயகாந்த் இப்படித்தானே ஓட்டினாரு, கடைசி எங்கே போனார்? ஜெயலலிதா சன்னதியில் போய் சரண்டர் ஆயிட்டார். ஆன பிறகு 29 எம்எல்ஏ பிரதான எதிர்க்கட்சி தலைவர். 6 மாதத்தில் பல எம்எல்ஏக்களை ஜெயலலிதா தூக்கிடுச்சு. இதுதான் நடக்கும். விஜயகாந்துக்கு அதுதான் நடந்த பொழுது விஜய்க்கு அதுதான் எதிர்காலத்தில் நடக்கும். ஏன்னா நீங்கள் அதிமுக திமுகவில் பல விஜயகாந்த் இருந்தான் அன்னைக்கு, பல விஜய்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க, பல prashant kishor அங்கே இருக்கிறான். எங்க அதிமுக திமுகவில் மாவட்ட அரசியலை கரைச்சி குடிச்சு சுக்கு கஷாயம் குடிச்சு வச்சிருக்கான். பிரசாந்த் கிஷோர்லாம் பீகார்லேருந்து வரணும், இவன் பிகே கரணிலே இருக்கான். அதனால் பல பிரசாந்த் கிஷோர்களை கொண்ட கட்சி தான் திமுக அதிமுகவும். பல லாட்ரி மாஃபியாக்கள், மணல் மாஃபியாக்கள், மது மாஃபியாக்களை கொண்ட கட்சி தான் திமுக அதிமுக. பல ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அங்கே இருக்காங்க. அதனால் இவர்களுடைய பாட்சா விஜய் பாட்சா அங்கே திமுக அதிமுக பலிக்காது.
இப்போ வந்து Adhav Arjuna இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்க. இதை தாண்டி வந்து டெய்ஸி அவர்களும் வந்து இது மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. பர்சனல் வேற, ஒர்க் வேற. அவர் வந்து அவர் தனிப்பட்ட விதமாக முடிவெடுக்கிறாரு. அவர் இந்த விஷயத்துங்களுக்கும் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாத வதந்திகளை இது மாதிரி நிறைய கிளப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன விஷயங்களும் திடீர்னு இது மாதிரியாக ஒரு அறிக்கை அவங்க கொடுக்கறதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
என்ன காரணம்னா, ஏடிஎம்கே bjp கூட்டணி உருவாகாமல் தடுக்கப்பட்டது காரணமே Adhav Arjuna தான். நீங்கள் bjp யோடு சேர வேண்டாம், அதே 10% வாக்கை வைத்திருக்கிற விஜய் கொண்டு உங்கள் பக்கம் சேர்க்குறேன், தலித்து வாக்கை திருமாவை கொண்டு உங்கள் பக்கம் சேர்க்குறேன், முஸ்லீம்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க, வாக்கு வந்துடும். அதிமுகவுடைய வாக்கு வங்கி 15 முதல் 20% உயர்த்தி காட்டுகிறேன்னு bjp க்கு மாற்றாக அதிமுகவை பலம் சேர்க்கக்கூடிய வேலையை Adhav Arjuna செய்கிறார்.
ஆனா ஒரு பக்கம் அதிமுகவுக்கு பாஜக நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்குது, ரைடு அது இதுன்னு சொல்லிட்டு.
இல்லை, அது வந்தாலும் எடப்பாடி தெளிவாக இருக்கார்.
ம் ம்
எத்தனை இடையூறு வந்தாலும் bjp யோடு சேர்ந்தால் ஒரு முஸ்லீம் ஓட்டு கிடைக்காது. திருப்பி திமுக மறுபடியும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும். திமுகவை காப்பாற்றுவது எது? முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு வங்கி தான். இதை bjp யோடு சேர்ந்தால் நம்மளே மீண்டும் திமுகவை ஜெயிக்க வச்சதுக்கு நாமே உதவி புரிஞ்சது ஆகும். அதனால் bjp சேர்க்காமல் இருந்தால் திமுகவுக்கு போகிற முஸ்லீம் வாக்கு வங்கி, கிறித்துவ வாக்கு வங்கி, தலித் வாக்கு வங்கி பாதி எடப்பாடிக்கு வந்தால எடப்பாடி வெற்றி பெற்று விடுவார்.
ம்
இதுதான் அவருடைய ஃபார்முலா. அதற்காகத்தான் இப்போ bjp கோவப்படுது. மருமகன் தான் இப்போ கூட்டணி குழப்பத்தை உருவாக்குறாரு. எடப்பாடிக்கு ஆலோசனை, விஜய்க்கு ஆலோசனை, திருமாவுக்கு ஆலோசனை. bjp சேர்த்த வேண்டாம், 3 பேர் நான் கொண்டு சேர்த்துறேன், 3 பேருக்கும் விலையை நான் வைக்கிறேன். நீங்கள் திரும்ப நேற்று அறிக்கை விட்டாரா, எந்த கொம்பனாலும் எனக்கு விலை வைக்க முடியாது. இதுதான் கதை. எந்த கொம்பனாலும் Adhav Arjuna எல்லாத்துக்கும் விலை வைக்கிறார் 1000 கோடிகள். இந்த எனக்கு இதுதான் திருமாவுடைய அறிக்கை. அப்போ இதெல்லாம் எப்போ கிளைமேக்ஸ் எப்போ முடிவுக்கு வரும்? அக்டோபர் மாதம் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்து அதிமுக உறுதியாக ஒரு அணி உருவாகும். அந்த அணி தான் வெற்றி பெறும். இதுதான் எதிர்கால அரசியல்.
அந்த டெய்ஸி அவர்கள் மேல வந்து இன்கம் டேக்ஸ் வழக்கெல்லாம் ஏதோ ஏற்கனவே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இது தொடர்பாக பேசுறாங்க.
அம்மா, ஒரு லாட்ரி அதிபருடைய மகள், லாட்ரி இன்னொரு தொழிலதிபருடைய மனைவி, வழக்கு இருப்பது சாதாரணம் தான்.
அது
பல கோடி ரூபாய் நீங்கள் இப்போ முதலீட்டில் நடக்கக்கூடிய தொழிலில் மனைவி மேலேயும் முதலீடு செய்யப்பட்டிருக்கும். அப்போது வயதுக்கு வந்த மகள், மனைவி, அம்மா, அப்பா எல்லார் மேலேயும் நீங்கள் ப்ரைவேட் லிமிடெட் கன்சர்ன் உருவாக்கிடுவாங்க. அந்த குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு அறக்கட்டளை உருவாக்கப்பட்டு அதில் பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும். இப்படி செய்யப்படுகிற பொழுது அந்த குடும்பத்தை சேர்ந்த 6 பேர், 8 பேர், 10 பேர், 15 பேர்த்துக்கு சப்போர்டு நீங்கள் இன்கம் டேக்ஸ் சம்மன் அனுப்பத்தானே செய்வான். அது இயல்பு தானே.
அந்த வழக்கினுடைய தன்மை இப்போ என்னவா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, அது அந்த வழக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்கள் 10 பேர் இருக்காங்க பார்த்து கொள்வதற்கு. இதெல்லாம் அவர்களை ஒன்றும் செய்து விடாது. அதெல்லாம் அவர்களை சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை பார்த்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் வசதி படைத்தவர்கள், சட்டம் தெரிந்தவர்கள், பணம் படைத்தவர்களுக்கு சட்டம், சாமானியர்களுக்கு தான் சட்டம். மேட்டுக்குடிக்கு சட்டம், சட்டத்தின் ஓட்டை வழியாக புகுந்து தப்பி வந்து விடுவார்கள்.
Adhav Arjuna வந்து தவெகவை அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாரு அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்றீங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவோட அதெல்லாம் கூட்டணிலாம் இல்ல, விஜய் தலைமையில தான் வந்து கூட்டணி அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இன்னொரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்களே.
ஆமாம், சிரிப்பு தாமா வருது. எடப்பாடி கட்சி 77 ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டை பல முறை ஆண்ட கட்சி. அந்த ஆண்ட கட்சி பலவீனமாக போய் விஜய் வந்து கூட்டணி வைக்குமா? விஜய் தான் அதிமுக போகணும். ஜெயலலிதாவிடம் விஜயகாந்த் வந்தாரே தவிர விஜயகாந்த் வீட்டுக்கு ஜெயலலிதா போகலை. இதுதான் வரலாறு. இனிமேல் எடப்பாடி ஒரு முதலமைச்சராக இருந்தவர். எடப்பாடி வீட்டுக்கு யார் போகணும்? விஜய் தான் போகணும். எடப்பாடி விஜய் வீட்டுக்கு வரமாட்டார். வரலாறு திரும்பாது. கறந்தபால் மடிபுகாது, கருவாடு மீனாகாது. இதுதான் அரசியல்.
இல்ல, அதே மாதிரி வந்து இப்ப அதிமுகவோடவே வந்து தவெக கூட்டணி வச்சாலும் வந்து 40 சீட்டுக்கு அதிகமாக வந்து சீட்டு கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் வந்து போயிட்டு இருக்குது. ஆனா அதிமுக வந்து 40 தான் லிமிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்ற ஒரு தகவல் வருது.
கொடுப்பாரு. ஆமாம், 118 தான் எடப்பாடிக்கு தேவை, வந்தால் முதலமைச்சர். இப்போ 110 120 போடுங்க, எவ்வளோ இருக்குது? 80, அது ஒரு 34, 114 சீட்டு இருக்கு கூட்டணி கட்சிகளுக்கு. ஆக எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி 118 வந்தால் அவருடைய ஆட்டம் ஆரம்பமாயிடும். அவர் தான் முதலமைச்சரே, யாருக்கும் முதலமைச்சர் கிடையாது. பலவீனமாக 110, 105, இப்போ 105லேயே 4 வருஷம் ஓட்டிட்டார்.
இருந்ததில் எடப்பாடி கிட்டேருந்து ஓபிஎஸ் கழட்டிட்டு போயிட்டார்.
ம்.
அதன் பிறகு பலவீனமாக இருந்த 115 இருந்த ஆட்சியை 4 வருஷம் நடத்திட்டார். அதனால் எடப்பாடிக்கு பல சாதுரியங்கள் தெரியும். 40 சீட்டு கொடுத்தாலும் சரி, நீங்கள் அதிமுக 118 ஜெயிச்சா அவர் தான் 5 ஆண்டு கால முதலமைச்சர், யாரும் அசைக்க முடியாது. தேவை விஜய்கிட்டேருந்து ஒரு 10 பேரை ஜெயலலிதா விஜயகாந்துட்டு தூக்குனதை போல் எடுத்துக்கொள்வார்கள். அதுதான் எதிர்கால அரசியல் நடக்கும்.
ம். ஒருவேளை வந்து இப்போ பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாமே வந்து இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணி, இவங்க அவங்க கூட போவாங்க, அவங்க இவங்க கூட போவாங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. விசிகா வந்து திரும்ப திரும்ப நிறைய இடங்களை சொல்லிட்டே இருக்கிறாங்க, திமுகவுடைய கூட்டணியில தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ நீங்க சொல்லும் போதுமே சொன்னீங்க, ஆதவ் அர்ஜுன் வந்து விசிகாவையும் அதிமுக கூட்டணியில இணைக்கிறதுக்கு பாக்குறாருன்னு சொல்லிட்டு, அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
அதெல்லாம் அக்டோபருக்கு மேலே தான் கூட்டணிகள் மாறும்.
ம் ம் ம்.
அதுவரை இதே நிலை தான் தொடரும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்க நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.